இங்க ஒரு அம்மா அவங்களோட பையனுக்கு பொண்ணு பாக்குறதுக்காக 4 பொண்ணுங்களை லைனா நிக்க வச்சு முதல்ல இருக்க பொண்ணோட வயித்துல ஊசி வச்சு குத்துறாங்க. அந்த பொண்ணோட வயித்துல இருந்த பலூன் டொம்முன்னு வெடிச்சிருது. ரெண்டாவது பொண்ணோட வயித்துல போய் கை வைக்க போறாங்க. அதை அவங்களோட பையன் பார்த்துட்டு என்ன பண்றீங்க அம்மான்னு கேக்குறான். அவனோட அம்மா அவங்கிட்ட உனக்கு வரப்போற வருங்கால பொண்டாட்டி உனக்கு நேர்மையா இருக்காங்களா இல்லையான்னு செக் பண்ண போறேன்னு சொல்லிட்டு ரெண்டாவதா இருந்த பொண்ணோட வயித்துல இருந்து தர்பூசணியை எடுக்கிறாங்க. அவனோட அம்மா ஃபர்ஸ்ட் இருந்த 2 பொண்ணுங்களையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க. மூணாவதா இருக்க பொண்ணு கிட்ட போறாங்க. அந்த பொண்ணு அவங்க கிட்ட நான் உண்மையாலும் மாசமா இருக்கேன்னு சொல்றா. அவங்க அவகிட்ட நீங்க 2 பேரும் மாசமா இருக்கீங்கன்னு தெரியும், ஆனா என்னோட பையனுக்கு 2 பொண்டாட்டியை கட்டி வைக்க முடியாது, யாராவது ஒருத்தவங்களை தான் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்றா. அவங்களோட பையன் அதை பார்த்துட்டு நான் யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் முடிவு பண்ணட்டுமான்னு கேக்குறான். அவங்க கிட்ட நான் உன்னோட அம்மா, நான் உனக்கு நல்லதுதான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அந்த 2 பொண்ணுங்களையும் நைட்டுக்கு சாப்பாடு செய்ய சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அதுல பிங்க் ட்ரெஸ் போட்டிருந்த பொண்ணு பக்கத்துல இருந்த பொண்ணு கிட்ட நான் சொல்றதை கேளு, நான் தான் இதுல வின் பண்ணுவேன், இப்பயே ஓடி போயிருன்னு சொல்றா. அந்த பொண்ணு அவ சொல்றதை கேட்காம அங்க வந்து சமைக்கிறா. அவங்க 2 பேரும் நைட் சாப்பிடறதுக்காக சூப் செய்யறாங்க. அந்த பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டிருந்த பொண்ணு அவளோட சூப்பை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு என்ன இவ்வளவு கேவலமா சமைச்சிருக்கோம்னு நினைக்கிறா. இந்த பக்கம் பக்கத்துல இருந்த பொண்ணு அவளோட சூப்பை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சமா கொத்தமல்லி போட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கொத்தமல்லியை தேட போறா. அந்த கேப்ல இவ அந்த பொண்ணோட சூப்பை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவளோட சூப்பையும் இவளோட சூப்பையும் மாத்தி வச்சாரா. அந்த பொண்ணும் அது தெரியாம அங்கேயே நின்னுட்டு இருக்கா. அப்ப கரெக்டா அந்த பையனோட அம்மா அங்க வந்து அந்த சூப்பை டேஸ்ட் பண்றா. அந்த பொண்ணோட சூப்பை குடிச்சு பார்த்துட்டு இது என்ன சூப்பா கழனி தண்ணியா இவ்ளோ கேவலமா இருக்குன்னு சொல்றா. பக்கத்துல இருந்தவளோட சூப்பை குடிச்சிட்டு பரவாயில்ல இது நல்லா தான் இருக்கு, இதுல இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு போட்டா டேஸ்ட் வேற லெவல்ல இருக்குன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. இந்த பொண்ணு நம்ம வச்ச சூப் நல்லா தானே இருந்துச்சு, என்னாச்சு இப்ப சூப்புக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பாக்குறா. டேஸ்ட் பண்ணதும் தான் கண்டுபிடிக்கிறா அது அவ செஞ்ச சூப்பே இல்லைன்னு சொல்லிட்டு. அந்த பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டிருந்த பொண்ணு அவகிட்ட நான் தான் அப்பவே சொன்னல இந்த போட்டியில நான் தான் வின் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் அந்த பையனோட அம்மாவை பார்க்க போறாங்க. அந்த பையனோட அம்மா என்னோட பையனுக்கு யாரை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. அவங்களோட பையன் அதை கேட்டுட்டு என்னோட விருப்பத்தை கேட்கணும்னு உங்களுக்கு ஏன் தோணலன்னு கேக்குறான். அவங்க அவங்கிட்ட இங்க சுத்தி இருக்கிறது எல்லாமே என்னோடது, இங்க என்ன இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணணும்னு சொல்றாங்க. அந்த பையனோட அம்மா சூப் நல்லா பண்ணதுனால அந்த பிங்க் கலர் ட்ரெஸ் போட்ட பொண்ணை அவளோட பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணிட்டு இன்னொரு பொண்ணை வீட்டை விட்டு வெளியே போக சொல்றாங்க. அதை பார்த்துட்டு அவங்களோட பையன் அவங்க கிட்ட ஆனா அவ வயித்துல இருக்கிறது என்னோட குழந்தைன்னு சொல்றான். அவனோட அம்மா அவங்க கிட்ட அந்த பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டவளை கை காமிச்சு அப்ப இவ யாருன்னு கேக்குறா. அந்த வீட்டுல வேலை செய்யற ஒருத்தன் இவ வயித்துல இருக்கிறது என்னோட குழந்தைன்னு சொல்லிட்டு அவளை அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறா. அந்த பையனோட அம்மா அந்த பொண்ணு கிட்ட உங்ககிட்ட நிறைய விஷயம் மாத்த வேண்டியது இருக்கு, கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை முழுசா நான் மாத்திடுறேன்னு சொல்றா. அதை அவங்க பையன் கேட்டுட்டு இவ ஒரு சின்ன விஷயத்த கூட மாத்திக்க மாட்டா, இவ இப்ப எப்படி இருக்காளோ அப்படிதான் இருப்பான்னு சொல்றான். அந்த அம்மா அவங்க கிட்ட நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னல இந்த வீட்டுல என்னென்ன இருக்கணும்னு நான் தான் முடிவு பண்ணணும்னு சொல்றா. அவன் உடனே நான் இப்ப இந்த வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொல்றான். அந்த அம்மா அவங்க கிட்ட நீ இப்ப இந்த வீட்டை விட்டு வெளியே போனேன்னா இந்த சொத்துல ஒரு துளி கூட உனக்கு கிடைக்காதுன்னு சொல்றாங்க. அவன் எனக்கு அது தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே போயிடுறான். அவனோட அம்மா நான் இப்ப என்ன தப்பு பண்ணிட்டேன்னு இவன் இப்ப வீட்டை விட்டு வெளியே போனான்னு யோசிச்சு பாக்குறாங்க. இந்த அம்மா என்ன தப்பு பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.